நம்முடைய சமுதாயத்தில் நாளுக்கு நாள் தற்கொலை எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்நிலையில் தற்கொலை தடுப்பு குறித்த தேசிய கருத்தரங்கானது 2012ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி அமைதி அறக்கட்டளையின் உளவியல் ஆலோசனை மையத்தால் லூசி டெல்ஃபர் ஆடிட்டோரியத்தில் வைத்து நடத்தப்பட்டது. அமைதி அறக்கட்டளையின் தலைவர் ரெவரண்ட் டாக்டர் ஞான ராபின்சன் அவர்கள் வரவேற்புரையாற்ற விழாவானது ஆரம்பமானது. விழாவின் தொடக்கமாக திருமதி லலிதா தேவகடாட்சம் அவர்கள் தொடக்க உரையாற்றினார்கள். கருத்தரங்கின் முதல் பகுதியாக தற்கொலையின் அளவு, வாழ்வில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள், தற்கொலை எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் முதலியன குறித்து ஸ்காட்லாந்தை சேர்ந்த ரெவரண்ட் லோர்னா முரே அவர்கள் பேசினார்கள். இரண்டாவது பகுதியில் மாணவர்களுக்கிடையே காணப்படும் தற்கொலை ஒரு உளவியல் கண்ணோட்டம் என்ற தலைப்பின் கீழ் அமைதி அறக்கட்டளையின் உளவியல் ஆலோசகரான டாக்டர் ரத்னா ராபின்சன் அவர்கள் பேசினார்கள். மூன்றாவது பகுதியில் தற்கொலை தடுப்பு மற்றும் தற்கொலைக்கு பிந்தைய தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ரெவரண்ட் லோர்னா முரே அவர்கள் பேசினார்கள். நான்காவது பகுதியில் குமரியில் தற்கொலை குறித்து ஆராய்ச்சியாளரும் சுற்றுச்சூழல் ஆய்வாளருமான டாக்டர் லால் மோகன் அவர்களின் உரை பகிரப்பட்டது. தற்கொலை தடுப்பில் ஊடகங்களின் பங்கு என்ற தலைப்பின் கீழ் கன்கார்டியா இறையியல் கல்லூரியின் முதல்வர் ரெவரண்ட் டாக்டர் சாமுவேல் மேஷக் அவர்களின் உரை பகிரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிற்பகல் பகுதியில் மருத்துவ பார்வையில் தற்கொலை தடுப்பு என்ற தலைப்பின் கீழ் நெய்யூர் CSI மருத்துவமனையின் medical superintendent doctor Rajesh Satya அவர்கள் பேசினார்கள். இதனைத் தொடர்ந்து உளவியல் பார்வையில் தற்கொலை தடுப்பு என்ற தலைப்பின் கீழ் வெள்ளூர் CMC மருத்துவமனையை சேர்ந்த ரெவரண்ட் ராபின் லெப்சா அவர்கள் பேசினார்கள். பின்னர் ரெவரண்ட் லோர்னா முரே அவர்கள் வாழ்க்கையின் முழுமையை புரிந்து கொள்ளுதல் என்ற தலைப்பின் கீழ் பேசினார்கள். இறுதியில் அமைதி அறக்கட்டளையின் தலைவர் ரெவரண்ட் டாக்டர் ஞான ராபின்சன் அவர்கள் வாழ்வதற்கு தைரியம் என்ற தலைப்பின் கீழ் பேசினார்கள். கருத்தரங்கின் இறுதியில் பங்கேற்பாளர்கள் அனைவரும் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி வட்டமாக நின்று we shall overcome என்ற பாடலை பாடினார்கள்.
We shall overcome. We shall overcome. We shall overcome someday. Oh, believe in my
இக்கருத்தரங்கில் பேச்சாளர்களால் பகிரப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் அமைதி அறக்கட்டளையால் புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது.